வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழுக்கு சிலபஸ் வைஸா புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பரை ஒருங்கிணைச்சு ஸ்மார்ட் நோட்ஸ் தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல கூட இந்த மாதிரி நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நீங்களே பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய சிலபஸ்ல உலகளாவிய தமிழின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு 10ஆம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் தாங்க இருக்கு. அதில் இருக்கிற ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் மிக முக்கியமான பாயிண்ட்டை வந்து கலர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பேராகிராஃப் நீங்க படிச்சு முடிச்ச உடனே அதுக்கு ரிலேட்டடாக கடந்த 10 வருஷம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகளும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்களே பாருங்க, ரெண்டே ரெண்டு லைன் தான் இருக்கு ஒரு பேராகிராஃபு. இதுல 2019 குரூப் 8ல கேட்டிருக்கான், 2013 குரூப் 8ல கேட்டிருக்கான். அடுத்த பேராகிராஃப் பாரு, அடுத்த பேராகிராஃப் படிச்சு முடிச்சோம்னே அதுல 2013 VAO எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அடுத்த பேராகிராஃப் பாரு, அடுத்த பேராகிராஃப் ஒரு 4 லைன் இருக்குது. அதுல வந்து 2017 குரூப் 2ல, 2016 குரூப் 4ல, 2017 குரூப் 2ல, இப்படி ஒவ்வொரு பேராகிராஃபும் நீங்க படிச்சு முடிச்ச உடனே அதுக்கு ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது பெரிய இன்ஸ்டியூட்ல கூட இந்த மாதிரி நோட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்ததா இன்னொரு உதாரணம் காட்டுறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பான். இதுல வந்து பாருங்க, 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புக்ல மட்டும்தாங்க இந்த டாபிக் இருக்கு. இதுல நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு டாபிக் எடுத்து அதுல தூதுவளையின் பயன்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜஸ்ட் 4 லைன் தாங்க இருக்கு நோட்ஸ். ஓகேங்களா? இதுல 2019 குரூப் 8ல கேட்டிருக்கான், 2013 குரூப் 4ல கேட்டிருக்கான், 2014 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், 2016 ஜெயிலர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், 2017ல கேட்டிருக்கான். பாருங்க, அப்படியே ஒரு பேராகிராஃப் முடிச்சோடனே அதுக்கு ரிலேட்டடா கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அழகா அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ஒரு 7 பக்கம் தாங்க இருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் நம்ம நோட்ஸ்லயே. தில்லையடி வெள்ளியம்மை அப்படின்னு நம்ம மகளிர் சிறப்புல கொடுத்துருப்பாங்க நம்ம சிலபஸ்ல. இந்த தில்லையடி வெள்ளியம்மை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் தாங்க இருக்காங்க, வேற எங்கேயுமே இல்லை. அதுல வந்து பாருங்க, ஜஸ்ட் 6 பக்கத்துக்கு ஒரு நோட்ஸ் எடுத்துட்டேன். அதுல காந்தியடிகளின் கருத்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுல வந்து பார்த்தோம்னா ஒரு 5-6 லைன் தாங்க இருக்கு. இந்த 5-6 லைன்ல கடந்த 10 வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட கேள்விகள் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். 14 group 4, 14 Madras high court exam, 16 group 4, 19 group 4, 18 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மிக முக்கியமான பாயிண்ட்டையும் ஹைலைட் பண்ணியிருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்களே பாருங்க, இப்போ நான் 3 டாபிக் உங்களுக்கு சொல்லிட்டேன். 3 டாபிக்குமே ஒரு டாபிக் 7 பக்கம், ஒரு டாபிக் 8 பக்கம், ஒரு டாபிக் 6 பக்கம், அவ்வளோதான் இருக்கு. இதே மாதிரி நம்ம Group 4 சிலபஸ்ல 51 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்த 51 தலைப்புக்கும் இதே மாதிரி நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கூடவே இதுக்கு ரிலேட்டடா Group 4 தளத்துல ஆன்லைன் டெஸ்ட்டும் வச்சிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த ஆன்லைன் டெஸ்ட் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, டிஸ்லைக் பண்ணிடலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸு எல்லாத்தையும் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இப்ப டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது கீழவே வந்தா 2024 Group 4 Tamil syllabus wise test, 2024 Group 4 Tamil syllabus wise டெஸ்ட்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதுல தான் நம்ம என்ன பண்ண போறோம், 51 தலைப்புகளும் அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாவும் டெஸ்டாவும் கொடுக்க போறோங்க. இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா, அறநூட்கள், இந்த நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, இனியவை 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் தொடர்பான செய்திகள்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. இந்த டாபிக்கு நம்ம நோட்ஸும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு டாபிக்கும் இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா 6th பழைய புக்கில் இருக்காங்க, அதே மாதிரி 7th new புக்கில் இருக்காங்க, சேர்த்து கொடுத்துருக்கோம். அவ்வளோதான். நாலடியார் நீங்கள் வேற எங்கேயும் தேடி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான்மணி கடிகை வந்து 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் மட்டும்தான் இருக்காங்க. பழமொழி 400ன்னு எடுத்துக்கிட்டா 6ஆம் வகுப்பு பழைய புக்லையும் 7ஆம் வகுப்பு புதிய புக்லையும் இருக்காங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சேர்த்து உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த டெஸ்ட்லாம் எப்படி அட்டன் பண்ணணும்னு சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள். இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்களேன், முதல்ல கடந்த 10 வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை தனி டெஸ்டா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு ரிலேட்டடா எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 1ல கனவு பலித்தது அப்படின்ற சாப்டர்ல இருக்கு, அதுக்கு தனி டெஸ்ட். அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பு பழைய தமிழ் புக்ல வந்து தமிழின் வானியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அது தனி டெஸ்ட் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு பழைய புக்ல வந்து தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இது தனி டெஸ்ட். அவ்வளவுதான். இந்த டாபிக் ஃபுல்லாவே 4 டெஸ்டா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 4 அட்டன் பண்ணி பார்த்தா முடிஞ்சிருச்சு. இது டெஸ்ட்டுக்கான லிங்க் தான், பிடிஎஃப் கீழே இருக்கு. அதுக்கு அடுத்தது உவே சாமிநாதன். இந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு பழைய புக்ல இருக்காங்க. அதே மாதிரி 11ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல நூல் வெளியில இருக்காங்க. இதை சேர்த்து உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துருப்பேன். அதே மாதிரி பாருங்க, நிகழ்கலை வந்து பாத்தீங்கன்னா புதுசா சிலபஸ்ல சேர்த்திருக்காங்க. 2022 குரூப் 4ல இருந்து தான் நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள் கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க 10ஆம் வகுப்பு பழைய புக்ல மட்டும்தாங்க இருக்கு. இதை நான் உங்களுக்கு மொத்தம் 54 கேள்விகள் 2 டெஸ்டா வச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் உணவே மருந்து, மகளிர் சிறப்புல இப்போ வரைக்கும் தில்லையடி வெள்ளியம்மை அப்டேட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் மற்ற டாபிக்கும் அப்டேட் பண்ணிடுவோம். எல்லா டாபிக்குமே இதில் அப்டேட் பண்ணிட்டு வந்துருவோம். இப்போதைக்கு 9 தலைப்பா, எத்தனை 7 தலைப்பு, சாரி 7 தலைப்புகள் அப்டேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்க்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன், டெஸ்ட்டுக்கான லிங்க்கு முதல்லயே இருக்குங்க. புரியுதுங்களா? புரியுது. இதுல முதல்ல டெஸ்ட் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? இதுல வந்து பாருங்களேன், உதாரணத்துக்கு எந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம்? இப்போ பாருங்க, முதல் 4 அடியார்னு இருக்கு, அதே டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். 4 அடியார்னு இருக்கு, இது 6th old புக்லையும் 7th new புக்லையும் இருக்கு. டெஸ்ட்னு ஒரு ப்ளூ கலர் சின்ன பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை கை வைங்க. அதை கை வச்சா நம்ம டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். 100% தெளிவாக இருக்கும். சரிங்களா? அப்படியே வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது பாருங்களேன், வெறும் 10 கேள்வி தான். இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2016 டிஎன்பிஎஸ்சியில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஏதாவது எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கன்னா அதை வந்து நாங்கள் சைடில் கொடுத்து வச்சுருப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நாலடியார்னு கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணுங்க. க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு வெல் டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜும் வரும். சரிங்களா? அப்போ நான் ஆப்ஷனை கை வைக்கும் போது கிரீன் கலர்ல வந்துருச்சுன்னா இது சரி. சரிங்களா? முடிச்சுட்டு இங்க பாருங்க, நெக்ஸ்ட்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்னு ஒரு பட்டன் பண்ணீங்கன்னா அடுத்த கொஸ்டின் காட்டும். இதுல நாலடி 400 என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு 2017 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். நான் இதுக்கு என்ன பண்றேன், உதாரணத்துக்கு ஆப்ஷன் சி வந்து இன்னா 40ன்னு கை வைக்கிறேங்க.
இது கரெக்டாக இருந்தால் கிரீனில் காட்டும்னு சொன்னேன். இப்போ நான் ஆப்ஷன் சி கை வச்சேன். சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணால் இது தவறுங்க. தவறு. கீழே மெசேஜும் சாரி you are ராங்குன்னு மெசேஜ் வரும். அப்போது சரியாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா எது க்ரீனில் இருக்கோ அது சரி. புரியுதுங்களா? சிம்பிள் தான். ஜஸ்ட் ரிவிஷன் மாதிரி கட கட கடன்னு 10 கொஷினை 5 நிமிஷத்துல அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே நம்ம கொடுக்குறோம். நம்ம டெஸ்டோட பெனிஃபிட் என்னன்னா புது புக்கு பழைய புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை ஒருங்கிணைச்சு தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மோஸ்ட்லி எல்லா கொஷினும் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் அப்படியே வந்துடுறேன். இதே மாதிரி எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. Super sir. அப்படியே வந்தீங்கன்னா இது புக் மார்க் கூட பண்ணி வச்சுங்க. ஏன்னா இதில் தான் நம்ம எல்லா டெஸ்ட்டுமே அப்டேட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா கடைசியாக PDF டவுன்லோடுனே கொடுத்துருப்பேங்க. கொடுத்துட்டு நீங்கள் பாருங்க எல்லாத்துலேயுமே இப்போ உதாரணத்துக்கு உலகளாவிய தமிழின் சிறப்பு பெருமையும் தமிழ் பணியும் ஃபர்ஸ்ட் டாபிக் இருக்கா, அதுலேயே ஒரு ப்ளூ கலர்ல டவுன்லோட்னு இருக்கு பாருங்க. அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வெப்சைட்டுக்கு போகும். சரிங்களா? ஒவ்வொரு டாபிக்கு பக்கத்துலேயும் டவுன்லோடுன்னு பட்டன் இருக்கும். அதை கை வச்சிங்கன்னா டவுன்லோட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா டவுன்லோடு இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. இந்த ப்ளூ கலர் பாக்ஸை ஜஸ்ட்டு டச் பண்ணுங்க. டச் பண்ணும் போது தலை மேலேயே 15 செகண்ட் வெயிட்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது 15 நிமிஷம் வெயிட் பண்ணணும் இதை டச் பண்ணிட்டு. நீங்க பாருங்க, டச் பண்ணிட்டுமே டைமர் ஓடும். 15 செகண்ட் தான், ரொம்ப நேரம் இல்லை. ஸோ ஏன்னா லோட் ஆகிறதுக்காக தான் அந்த டைமிங்கும். சரிங்களா? நம்ம PDF load ஆகணும், அதுக்காக தான். ஸோ ஒரு 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவ்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டுங்க. அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அப்படியே உங்கள் மொபைல் கேலரிக்கு வந்துடும். ஒன்று PDF அப்படியே ஓப்பன் ஆகும், இல்லைன்னா டவுன்லோடுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்குல்ல உங்கள் ஃபோனில், அதில் இருக்கும் பாருங்க. இந்த பாருங்க, இதை கிளிக் பண்ணால் போதும். ஆல்ரெடி எங்கிட்ட நோட்ஸ் இருக்குது, அதனால நான் இதை டவுன்லோட் பண்ணலை. பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் ஏதாவது ஒர்க் ஆகும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் அது சொல்கிறேன். இதுவும் எனக்கு தெரியலனா நான் நம்பர் சொன்னேன்ல ஸ்டார்டிங்கில், வீடியோ ஸ்டார்டிங்கில் பிரதர் சிஸ்டர்னு அனுப்புங்கன்னு, அந்த நம்பருக்கு என்ன டவுட்டோ அதை கேளுங்க, கிளியர் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நம்ம 51 தலைப்பையும் ஒரே இடத்துல வச்சு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸ்மார்ட் நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுங்க, தமிழில் எளிமையாக 100க்கு 100 வாங்கிட முடியும். நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு தலைப்பு வெறும் 7 பக்கம்தான் இருக்கு. அந்த 7 பக்கத்துலையும் கடந்த 10 வருஷ கேள்விகள் அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுக்கும்போது ஈஸியாகவும் படித்து முடிச்சிடலாம். ரொம்ப அதே மாதிரி உங்களை தாண்டி கொஷினும் போகாது. படிக்கும் போதே இவ்வளோதாண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் பொறுத்து தான் இன்னும் ஸ்பீடாக நம்ம நோட்ஸ் 51 தலைப்பையும் கவர் பண்ண ரெடியாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட் செக்ஷனில் just motive, okay super sir, நல்லா இருக்கு சார், இல்லை ஏதாவது மாற்றணும் சார் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.